எல்லாருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் இந்த இஷ்யூ வந்து ஒரு நாலஞ்சு நாளாக போயிட்டுருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து இந்த திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிற டிஎம்கேக்கு சப்போர்ட்டர் சப்போர்ட் பண்ணுறவங்க அந்த தரப்பு வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. இந்த தீபம் ஏற்றணும் அப்படின்ற தரப்பு மேலே வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதில் என்ன நியாயம் இருக்குன்றதை ஒன்று ஒன்றா இப்போ பார்ப்போம். வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து நீதி கொடுத்த ஜிஆர் சுவாமிநாதன் அந்த நீதிபதியை கிரிட்டிசைஸ் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து தப்பாக நீதி கொடுத்துட்டாரு, அவர் வந்து ஒரு சங்கி, அதனால் சங்கிகளுக்காக ஆதரவாக வந்து நீதி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னோடய கேள்வி என்னென்னா வந்து அது என்ன, அது அப்படி என்ன தப்பாக நீதி கொடுத்துட்டாரு எனக்கு கண்டிப்பாக தெரியல. உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தான் நீதி வேணும்னா எதுக்கு நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது அப்படின்றது என்னோட ரெண்டாவது கேள்வி. ஓகேங்களா? அவர் வந்து என்ன தர்காவில் போயிட்டா விளக்கு ஏற்றுன்னு சொல்லியிருக்காரு. ஒரு hindu hindu காலங்காலமாக இருக்க மலை, அதில் வந்து தர்கா கட்டியிருக்காங்க, ஓகே. அந்த த அந்த தர்கா தர்கா இடம் இல்லாமல் காலங்காலமாக எந்த தீபத்தூணில் வந்து தீர் தீபம் ஏற்றணுமோ அங்கே வந்து ஏற்றுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் என்ன தப்புன்றது எனக்கு தெரியல. ஸோ ஒன்று. ரெண்டாவது வந்து சிஏஎஃப் அந்த அந்த இது அந்த மிலிட்ரி எடுத்து இது பண்ணிட்டாரு, அது வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு, அது தேவையில்லாத ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அவர் சிஏஎஃப் யூஸ் பண்ணார் அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். உங்களுக்கு ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றாதனால, நீங்கள் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதுனால, நீங்கள் அது ச கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ணதுனால தான் அவர் வந்து சிஏஎஃப் ஆர்டர் பண்ணியிருக்க சொன்னாங்க. நீங்கள் ஒழுங்காக எல்லாத்தையும் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து இந்த பிரச்சனையே கிடையாது. ஸோ இது ஒரு விஷயம். ரெண் ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னா, ஆனாவுன்னா இந்த சங்கிகள்லாம் வந்து மதக்கலவரம் பண்ணுறாங்க, அதனால் அதை அதனால தான் வந்து நாங்கள் வந்து இது என்ன சார், அதனால தான் நாங்கள் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கோம் அப்படின்னு ஒன்று புரிஞ்சுக்கணும். என்ன இதை மத கலவரம் பண்ணுறாங்க சங்கிங்க? ஏன் மத கலவரம் பண்ண போகிறாங்க? ஆக்சுவலாக நார்மலாக கோர்ட்டில் போனாங்க, கேஸ் போட்டாங்க, தீர்ப்பு வந்திருக்கு, அதை ஏற்ற சொல்கிறோம். அதை ஏற்றாமல் இருக்கிறது நீங்கள் தான் மத கலவரம் பண்ணுறீங்க ஆக்சுவலாக. ஸோ அது ஒன்று. இன்னொன்று வந்து இது வந்து அயோத்தியா மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து கொண்டு வர பார்க்குறாங்க திருப்பரங்குன்றம் அப்படின்றாங்க. அயோத்தியா பிரச்சனை அப்படிங்கிறதும் திருப்பரங்குன்றம் பிரச்சனையும் ஒன்று தான், சரிங்களா? அதுக்கு இதை வந்து சும்மா ப்ளேம் பண்ணாமல் அங்கே என்ன பிரச்சனை இங்கே என்ன பிரச்சனைன்றதை முதல்ல பார்ப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அயோத்தியா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாபருன்றவன் நம்ம ராமர் கோயிலை வந்து இடிச்சிட்டு அது மேலே வந்து பாப்ரி மஸ்ஜித் கட்டின கட்டினார். ஓகேங்களா? ஸோ சுப்ரீம் கோர்ட் அதுக்கு வந்து ஐநூறு வருஷமாக போராடி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்து அயோத்தியா கோயில் கட்டியிருக்கோம். ஓகேங்களா? அதே தான் இங்கேயும் நம்ம திருப்பரங்குன்றம் மலை, அது மேலே நார்மலாக முருகன் மலையாக இருந்துச்சு, அதுக்கு மேலே தர்கா கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? தர்கா கட்டிட்டு தர்கா பற்றி நம்ம எதுவுமே கேட்கல. பக்கத்தில் இருக்க தூணில் எந்த பாரம்பரியமாக நம்ம வந்து விளக்கேற்றுறோமோ, ஆயிரம் வருஷமாக எதை விளக்கேற்றிட்டு இருக்கோமோ அங்கே தான் விளக்கேற்றி வைக்கணும். நம்ம தர்காவை பற்றி எதுவுமே கேட்கல, அது எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே கேட்கல. நார்மலாக தான் போராடிட்டு இருக்கோம், எந்த கலவரமும் இது வரைக்கும் பண்ணலை. ஆனாலும் வந்து இவங்க தீபம் தீபம் ஏற்றாமல் நம்மளை வந்து எந்த ஒரு இதுவுமே எந்த ஒரு பாயிண்ட்டுமே இல்லாமல் நம்மளை வந்து நம்ம வந்து கலவரம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அயோத்தியா பிரச்சனை வேறு இழுக்கிறாங்க. அயோத்தியா வச்சு Bjp க்கு அரசியல் பண்ணணும், இல்லை hindu munnani கீழே வந்து Rss க்கு அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அயோத்தியாவும் திருப்பரங்குன்றம் வச்சு இங்கே அரசியல் பண்ணி ஆட்சிக்கு வர வர வர்றது Rss Bjp ஆளுங்க. இதுக்காக இந்த பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்டதுதான் Rss Bjp hindu முன்னணிக்காரங்க. ஓகேங்களா? திமுக காரங்க மாதிரி தமிழை வச்சு போராடிட்டு தமிழில் வந்து வே தமிழுக்காக வேறு யாரோ வந்து உயிர் உயிர் தியாகம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து வழி வழியாக இவங்க குடும்பம் மட்டும் ஆட்சியில் உட்கார்ற குடும்பம் Rss Bjp கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும் மக்கள். ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து உரிமை சார்ந்தப்பட்டது. எப்படி இது வந்து இந்துக்களோட உரிமைக்காக போராடுறாங்களோ, நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து தமிழுக்காக தமிழ் திணிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் நாளைக்கு பேசுனீங்கன்னா அப்போ நீங்கள் தமிழ் வச்சு நீங்களும் அரசியல் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. ஓகேங்களா? ஒரு ஜாதிக்காக ஒருத்தன் வந்து இப்போ திருமாவளவன் அப்படின்றவர் தாழ்த்தப்பட்டவருக்காக வந்து கட்சி வச்சிருக்காரு, அவருக்காக அவங்களுக்காக போராடுறாங்கன்னா அது ஜாதி ஜாதிக்கு அவங்க ஜாதிக்கான உரிமைக்கு அவங்க போராடுறாங்க. அதே மாதிரி தான் எங்கள் ஹிந்துக்களோட உரிமைக்காக நம்ம போராடுறோம். இது எப்படி மத கலவரம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி அப்போது இதை நீங்கள் மத கலவரம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா திருமாவளவன் பண்ணுறது ஜாதி கலவரம், நீங்கள் பண்ணுறது தீ திமுக காரர்கள் பண்ணுறது மொழி கலவரம் அப்படின்றது பண்ணுங்க, அப்படின்றத ஒத்துக்கோங்க. ஸோ அதுதான். அடுத்து வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, இவங்க எப்போவுமே வந்து எப்போ பார்த்தாலும் மதத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, ஸ்டடீஸு, எம்ப்ளாய்மெண்ட்டு இந்த மாதிரி வளர்ச்சியை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் மதம் மதம்ன்ற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட். இது வந்து ஒரு ஸ்டூபிட் பாயிண்ட் ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும். ஸ்டடீஸ் மட்டும் பண்ணணுன்னா என்ன சொல்கிறது, என்னுடைய அது அது ஒரு தனி பிரச்சனை, இது ஒரு தனி பிரச்சனை. நான் ஸ்டடீஸ் எல்லாத்தையுமே கான்சன்ட்ரேட் பண்ணி என் மதத்தை நான் விடணும்னு சொல்கிறதுக்கு முதல்ல நீ யார்? எனக்கு எல்லாமே முக்கியம். நான் வந்து எதை எதுக்கு முக்கியத்துவம் கொடு கொடு கொடுக்கணுன்றதை முடிவு பண்ணுறதுக்கு நீ நீ யாருமே கிடையாது. ஓகேவா? ஸோ என்கிட்ட வந்து அதை சொல்லாத. சீஃப் மினிஸ்டர் கூட வந்து மதுரைக்கு தேவை எய்ம்ஸு அது இது வளர்ச்சி அப்படின்னு. எங்களுக்கு என்ன வேணுன்றதை முதல்வர் அவர்களே நாங்கள் முடிவு பண்ணிப்போம், நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ என்ன உங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோ, என்ன உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோ அதை வந்து நீங்கள் செயல்படுத்தினா போதும். அதை முதல்ல ஒழுங்காக பாருங்கள். ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, திருவண்ணாமலையில் வந்து நிறைய பேர் வந்து கம்முன்னு சாமி கும்பிட்டு போனாங்க, இங்கே மட்டும்தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு. திருவண்ணாமலையில் வந்து அங்கே வந்து ஜா அங்கே வந்து பிரச்சனை இல்லைன்னா என்ன பிரச்சனை, அங்கே வந்து எந்த பிரச்சனை இல்லைன்னா அங்கே தர்கா கிடையாது, இங்கே தர்கா இருக்குது. என்ன சொல்கிறது, அவன் வந்து அவன் கம்முன்னு சாமி கும்பிட்டு போகணுன்னா அப்புறம் எதுக்கு கோர்ட்டு இதெல்லாம் வந்து? என்னுடைய உரிமை பாதிக்கப்படும் போது நான் கேட்குறதுக்கு எனக்கு நூறு பர்சன்ட் நம் அதிக உரிமை இருக்குது. ஆக்சுவலாக போராட்டம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, இந்தியன் கான்ஸ்டியூஷன் அது கொடுத்துருக்கு. ஓகேவா? பிரச்சனை வந்து என்னென்னா, பிரச்சனை வந்து நீங்கள் பண்ணுறது, உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் கொடுத்தும் நீங்கள் பண்ணாமல் அதை ஒரு பிரச்சனை ஆக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அங்கே வந்து பிரச்சனை இல்லை திருவண்ணாமலையில், திருப்பரங்குன்றமில் பிரச்சனை இருக்குது. சரி, திருவண்ணாமலையில் ஓகே, திருவண்ணாமலையில் பிரச்சனை இல்லை, திருப்பரங்குன்றமில் தான் பிரச்சனை. திருப்பரங்குன்றமில் யார் யார் ஃபஸ்ட்டு பிரச்சனை பண்ணா? ஆடு கோழி வெட்டுவன் யார் பிரச்சனை பிரச்சனை பண்ணா? அவனை ஏதாவது இருக்கும் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? யார் வந்து அங்கே போயிட்டு பிரியாணி சாப்பிட்டான் அவனை ஏதாவது கேட்டிருக்கீங்களா அப்படின்றது நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அடுத்து அடுத்து வந்து இப்போது இந்த பிரச்சனை, திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். மத்திய பிரதேஷில் இதே மாதிரி மத்திய பிரதேஷில் பிஜே Bjp ஆட்சி நடக்குதுன்னு நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ அங்கே வந்து ஒரு மசூதி இருக்குது. அந்த மசூதியில் வந்து ஒரு hindu வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக என் ஐயா எனக்கு வந்து கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல் சொல்கிறாரு. அவங்களும் மசூதியிலையும் கொடுக்குறாங்க. அப்படி மசூதியில் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த hindu நம்பர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து குட்டியாக கோயில் கட்டுறாங்க, ஓகேங்களா? விநாயகர் கோயில் கட்டுறாங்க. அவங்களும் சரி ஏதோ கோயில் கட்டுறாங்கன்னு நினச்சிட்டு விட்டுட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக கொஞ்ச நாள் கழித்து அந்த இடத்துக்கு வந்து தொழுகை பண்ண வரும்போது என்னோட பிள்ளையார் கோயில், நீங்கள் எப்படி இங்கே தொழுது தொழுகை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மசூதிக்காரங்க இப்போ டென்ஷன் பண்ண டென்ஷன் ஆகிறாங்க. என் இடத்துக்கு வந்து நீ வந்து உனக்கு இருக்க இடம் கொடுத்தா நீ வந்து அங்கே வந்து கோயில் கட்டிட்டு எங்களையே நீ வந்து வழிபாடு பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலாக அந்த அதுக்கு இவர் வந்து எதுவும் இது பண்ண மாட்டேங்கிறாரு. கோர்ட் வந்து கேஸ்க்கு போகுது, சாரி கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும்போது வந்து கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து அந்த hindu ஆளை வந்து நீங்கள் பண்ணுறது தப்பு, அவங்களுக்கு அந்த இடம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து Bjp ஆட்சி இருக்கிறனால என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து அந்த மாதிரி முடியாதுன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறது, கோர்ட் வந்து திரும்பி கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் மாதிரி பண்ணி நீங்கள் கொடுத்தே ஆகணுன்னும் போது போலீஸ் ஃபோர்ஸ் அனுப்ப சிஐஎஸ்எஃப் இதே மாதிரி ஃபோர்ஸ் அனுப்பும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து state government one forty four போட்டு தடை பண்ணுறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் இப்போ வந்து இப்போ வந்து இந்த பிரச்சனையை வச்சுக்கோங்க, இப்போ யார் மேலே தப்பு சொல்லுவீங்க? நிச்சயமாக வந்து அந்த hindu ஆள் மேலே தான் தப்பு சொல்லுவேன். ஏன்னா அவர் தான் வந்து சும்மா இல்லை, சும்மா அவங்க ஒழுங்காக இது பண்ணிகிட்டு இருக்கும்போது போயிட்டு என்ன சொல்கிறது, போயிட்டு இடம் கேட்டு அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அங்கே வந்து இருக்கிறவங்களுக்கே வந்து what is it இருக்கிறவங்களுக்கே வந்து தொழுகை பண்ணக்கூடாது, ஏற்கனவே பண்ணிட்டு அவங்க இடத்துலையே வந்து போயிட்டு அதிகாரம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ தப்பு வந்து இந்த பர்சன் மேலே, இவங்களை இந்த தப்பை வந்து தட்டி கேட்க, தப்பை வந்து ஒழுங்காக தீர்ப்பு கொடுத்த கோர்ட்டை வந்து அவமதிக்கும் அந்த Bjp அரசாங்கம் மேலே. அதே வந்து அதுதான் வந்து ஆப்போசிட்டில் வந்து இங்கே இங்கே நடக்குது. ஆக்சுவலாக டிஎம்கே கவர்மெண்ட்டும் மாற்று தரப்பினரும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து Bjp Bjp யும் hindu ஹிந்துவும் அங்கே தப்பு, அந்த விஷயத்தை நீங்கள் தப்புன்னு சொன்னீங்கன்னா, இங்கே பண்ணுறது வந்து Bjp யும் தர்காவினரும் பண்ணுற தப்பு. அப்புறம் வந்து ஸோ இது ஒன்று. ஸோ இது எல்லாமே வந்து இப்போதைக்கு வந்து விஷயங்கள் புரிய வைக்கிறதுக்காகவும் ஹிந் hindu மேலே ஹிந்துக்கள் சங் ஹிந்துக்கள் மேலே சங் பரிவார் மேலே இருக்க என்னென்ன அலிகேஷன் சொல்லணும் அதுக்கான ஆன்சர்ஸும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஹெச்ஆர்என்ஸ் இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண தப்பு என்னென்ன அவங்களுக்கு சில கொஷின்ஸ். ஆக்சுவலாக முதல்ல ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்தோன்னே அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல? ஹெச்ஆர்என்சி ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணோடனே அப்ளை அப்பீல் பண்ணாங்க, மேலே அப்பீல் அப்பீல் பண்ணாங்க. என்ன அப்பீல் பண்ணீங்க, எதுக்காக அப்பீல் பண்ணீங்க? நீங்கள் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக தீபம் ஏற்ற வேண்டியதானே. அவர் வந்து சிஏ அவர் வந்து என்ன சொல்கிறது, சிஐஎஸ்எஃப் அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அமிச்ச உடனே நீங்கள் எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்க? அந் ஏத் அப்போயா ஏற்ற விட்டுருக்கலாமே, ஏ ஏன் அப்படி ஸ்ட்ராங்காக வந்து தடை பண்ணீங்க? நீங்கள் யார் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலில் நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு நீங்கள் யார்? ஆக்சுவலாக இது வந்து hindu கோயில், நீங்கள் வந்து வெறும் ஒரு துறை, அரசாங்கத்துறை. ஹிந்துக்களோட வழிபாட்டு உரிமையை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது கோ அந்த hindu கோயிலை நிர்வகிக்க மட்டும்தான். ஆகம விதியோ பண்பா கலாச்சாரத்தில் இல்லை எப்படி சாமி கும்பிடணுன்றதில் தலையிடுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சமும் அதிகாரம் கிடையாது. நீங்கள் யார் வந்து நாங்கள் எங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்ற அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? இப்போ வந்து தர்காவில் வந்து தீபம் ஏற்ற சொல்ல, தர்காவுக்கு பக்கத்தில் இருக்க தூணில் தான் தீபம் ஏற்ற சொல்கிறாங்க. அப்படின்னும் போது ஏன் தீபம் பக்கத்தில் இருக்க தூணில் தீபம் ஏற்றினா என்ன? அப் மத நல்லிணக்கம் இப்போ வந்து சாதாரணமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு மசூதியோ இல்லை ஒரு கோ ஒரு தேவாலயம் பக்கத்தில் ஒரு ஒரு கோயிலோ இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? மசூ பாரு எவ்வளோ ம மத நல்லிணக்கம் பார்த்தியா, இது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து தர்கா பக்கத்தில் ஒரு தீபம் தீபம் தானே ஏற்றுறோம், அதில் என்ன பிரச்சனை வந்துட போகுது உங்களுக்கு அப்படின்ற கேள்வி வருது. அங்கங்கே மத நல்லிணக்கம் கெடுது அப்படின்ற கேள்வி வருது. ஸோ இந்த ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அறநிலையத்துறைக்கும் இருக்க கேள்வி. அண்ட் அனதர், இவங்க பண்ணுறது வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த விஷயங்கள் பண்ணதில் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, பத்தியா ஸ்டாலின் பத்தியா, முதல்வர் பத்தியா, இரும்பு கரம் இரும்பு கரம் வச்சு அடக்கிட்டாரு, பெரிய பெரிய இது பற்றியா, பெரிய ஆள் பற்றியா அப்படின்ற மாதிரி பெருசாக இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இரும்பு கரத்தெல்லாம் வந்து இவ்வளோ நாள் ஒழுங்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் பாதி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்திருக்காது. ஓகேங்களா? இங்கே வந்து நீங்கள் தேவையில்லாமல் யூஸ் பண்ணுறது ஒன்று. ரெண்டு, இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேட் ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணி நீங்கள் மதிக்காமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிட்டுருந்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாராலையும் இது ஒரு ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. எல்லாராலையும் எதையும் பண்ண முடியும். நாளைக்கு வேறு கவர்மெண்ட் வந்தால் உங்களையும் அவங்க இஷ்டத்துக்கு யாரை வேணால் தூக்கி உள்ளே உட்கார முடியும். இதே மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் போய் கேட்டிங்கன்னா எங்கே போவீங்கன்னா அதே கோர்ட்டுக்கு தான் போவீங்க. ஓகேங்களா? அதே கோர்ட்டில் நீங்கள் போயிட்டு ஆர்டர் உங்கள் ஃபேவருக்கு வாங்கினாலும் அந்த கோர்ட்டோட ஆர்டரை மீறி திரும்பி உங்களை ஃபுல்லாக உள்ளே உட்கார வைக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிங்கனாலும் நியாயமாக உங்கள் தரப்பு நியாயமாக இருந்தாலும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட முடியும். ஸோ நீங்கள் நீங்கள் பண்ணது வந்து பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு இதுவே வந்து உங்களுக்கு திருப்பி வரலாம். ஸோ அதனால் நீங்கள் பண்ணுறது ஒரு முட்டாள்தனம்ன்றது என்னோடய பார்வையில் நான் திரும்பி சொல்ல விரும்பிக் கொள்கிறேன். தமிழக மக்கள் இவங்களை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்களோட திசை திருப்பும் வேலைகளை நம்பக்கூடாது அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.